Law of attraction, ஈர்ப்பு விதி. நம்ம நினைக்கிறது நடக்குமா? ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அது சார்ந்து எப்படி அதை வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு தெரியாத, தெரிஞ்சும் பெருசா எடுத்துக்காத விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட தாட்ஸ் அண்ட் திங்கிங் நம்மளோட லைஃப்ல மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது தான். Law of attraction அப்படிங்கக்கூடிய பிலாசபி நமக்கு சஜஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, நம்மளோட பாசிட்டிவ் தாட்ஸ் நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் நெகட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதான். இதை வேற விதமா சொல்லணும் அப்படின்னா, பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்கு சக்சஸ் அண்ட் ஹாப்பினஸை கொடுக்கும். இந்த Law of attraction நம்ம லைஃபோட எல்லா பார்ட்லையும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கறதான் ரொம்பவே சூப்பரான விஷயம். அதாவது நம்மளோட ஹெல்த், ஃபினான்ஸ், ரிலேஷன்ஷிப் அப்படின்ட்டு எல்லா விஷயத்திலையும் இந்த Law of attraction நமக்கு நிறைய நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இவ்வளோ சொன்னாலும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இதெல்லாம் உண்மையா? இந்த Law of attraction நம்ம லைஃப்ல உண்மையாலுமே பெஸ்ட் ரிசல்ட்ஸ் எல்லாம் கொடுக்குதா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அதுக்கான விடையா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது இதை நாமளும் நம்முடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல கண்டிப்பா இருக்கும். இந்த வீடியோல Law of attraction பத்தியும் அதை எப்படி யூஸ் பண்றது, அது நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள், இதை யூஸ் பண்றதுக்கான சில டிப்ஸ் அப்படின்ற நிறைய விஷயங்கள் பத்தி பார்க்க போறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவா இது இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளோட தாட்ஸுக்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சக்தி இருக்குது. அது தெரியாததால தான் நாம இன்னும் எந்த மாதிரியான தாட்ஸை அதிகமா தொடர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்ட்டு ஒரு தெளிவில்லாம இருக்கிறோம். லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் சிமிலாரிட்டியோட இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து அட்ராக்ட் பண்ணும். மனிதர்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு என்ன அப்படின்னா, நம்மள மாதிரியே இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ண விரும்புவோம். அதாவது சேம் வைப் உள்ளவங்க கூட நம்ம ஈஸியா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்போம். அதே மாதிரி தான் லா ஆஃப் அட்ராக்ஷனும் நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அதே மாதிரியான ரிசல்ட்ஸை நமக்கு அட்ராக்ட் பண்ணி தருது. எப்பவுமே நெகட்டிவா திங்க் பண்ணுனா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நெகட்டிவா மட்டும்தான் நடக்கும். பாசிட்டிவா திங்க் பண்ணுனா பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் அதிகமா கண்டிப்பா கிடைக்கும். அதோட நம்மளால ரொம்ப ஹாப்பியா இருக்கவும் முடியும். நெகட்டிவ் தாட்ஸ் அண்ட் திங்கிங் நமக்கு எப்பவும் சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. இந்த Law of attraction நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெகட்டிவ் திங்ஸை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஸ்பேஸ்ல பாசிட்டிவ் திங்ஸை ஆட் பண்றதுக்கு உதவியா இருக்கும். நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமை மாறி பாசிட்டிவ் திங்ஸ் லைஃப்ல நிறைஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பை Law of attraction உருவாக்கி தருது. நம்மளோட வளர்ச்சி அப்படிங்கிறது எப்பவும் ஒரே மாதிரி இல்லாம பிரசன்ட் சுச்சுவேஷன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போறது தான். அதை தான் லா ஆஃப் அட்ராக்ஷனும் ஃபோக்கஸ் பண்ணுது. இப்ப நம்ம எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், ஆனா நம்மளோட தாட்ஸ் மூலமா நம்மளோட இந்த சூழ்நிலைய நம்ம வாழ்க்கைய மாத்தலாம் அப்படிங்கறதான் Law of attraction நமக்கு சொல்லுது. அதுக்கு நம்மளோட தாட்ஸ்ல நம்ம கான்சியஸா இருக்கணும். அப்பதான் இதை நம்மனால சரியா செய்ய முடியும். சரி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி நம்ம லைஃப்ல யூஸ் பண்றது அப்படிங்கிற கேள்விதான் இப்ப உங்களுக்குள்ள இருக்கும். இந்த பிலாசபி நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தேவையோ அதை நாம தான் உருவாக்கணும் அப்படிங்கிறதா. நம்ம எதுல அதிகமா உண்மையா ஃபோக்கஸ் பண்றோமோ அது நம்மளால நிச்சயமா அட்ராக்ட் பண்ணப்படும். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும்ட்டு நம்ம நினைக்கிறோமோ அதுவும் கண்டிப்பா நடக்கும். இப்ப நான் ஒரு விஷயத்த மனசுல நினைக்கிறேன், உடனே இது நடந்துடுமான்ட்டு நீங்க கேட்கலாம். நம்ம எதை உறுதியா நம்புறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். அதுதான் Law of attraction. நம்ம கனவுகளை நிஜமா மாத்த பிரபஞ்ச ஆற்றலை எப்படி யூஸ் பண்றது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேர் இது சார்ந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் ரீசெண்டா குக்கு எஃப்எம் பைட்ஸ்ல Law of attraction சார்ந்து இந்த ஒரு பகுதியை நான் கேட்டேன். ஜஸ்ட் பதினஞ்சு நிமிஷத்துல நமக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்முடைய லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக, நம்முடைய வெற்றிக்காக எப்படி யூஸ் பண்றது அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கக்கூடிய குக்கு எஃப்எம் லிங்கை யூஸ் பண்ணி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மந்த் தேர்ட்டி நைன் ருபீலேயே குக்கு எஃப்எம் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த புத்தகம் மட்டும் இல்லாம இது மாதிரி இன்னும் ஆயிரக்கணக்கான ஆடியோ புத்தகங்கள் குக்கு எஃப்எம்ல இருக்கு. அண்ட் நீங்க பிசிக்கல் காப்பியா இருக்கக்கூடிய முழு புத்தகத்தையும் படிக்க முடியல அப்படின்னா குக்கு எஃப்எம்ல நீங்க ஆடியோ புத்தகமா கேட்க முடியும். ஆடியோ புத்தகத்தை கேட்கறதுக்கும் எனக்கு அவ்வளோ நேரம் இல்லை அப்படின்னா குக்கு எஃப்எம் பைட்ஸா இது மாதிரி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களால நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணாதீங்க. இது மாதிரி இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய Self improvement புத்தகங்களும் நிறைய இருக்கு. ஸோ மறக்காம இப்பவே குக்கு எஃப்எம் இன்ஸ்டால் பண்ணுங்க. குக்கு சிக்ஸ்டி அப்படிங்கக்கூடிய கூப்பன் கோட போட மறந்துடாதீங்க. Thank you. நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுல நம்ம உறுதியா இருக்கணும், அது கிடைக்கணும்ட்டு நம்ம நம்பணும், அதுதான் முக்கியம். லா ஆஃப் அட்ராக்ஷனை லைஃப்ல அப்ளை பண்றதுக்கு நமக்கு உதவியா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னன்ட்டு இப்ப நான் சொல்ல போறேன். அது எல்லாமே உங்க எல்லாருக்கும் ரொம்பவே உதவியா இருக்க போகுது. நம்ம கோல்ஸை விசுவலைஸ் பண்றது, கிராட்டிடியூட் நன்றியுணர்வோட இருக்கிறது, எது நடந்தாலும் அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறது, நெகட்டிவ் திங்கிங்கை ஐடென்டிஃபை பண்றதுக்கான எபிலிட்டியை வளர்த்துக்கிறது, அண்ட் அதிலிருந்து விலகி வெளியில வர்றது, பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை கேட்கறது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே லா ஆஃப் அட்ராக்ஷனை நமக்காக பயன்படுத்திக்க ரொம்ப உதவியா இருக்கும். சரி, இதெல்லாம் உடனே நடந்துருமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாதுங்க. ஆனா லா ஆஃப் அட்ராக்ஷனை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது நம்மளால நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். இது நம்ம கோலை நோக்கி தொடர்ந்து முன்னேறதுக்கும் பெரிய உந்து சக்தியா இருக்கும். உங்களுக்கு டெலிபதி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கா, நடந்திருக்கா உங்க லைஃப்ல? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நபர் அல்லது அம்மா அப்பா யாராச்சும் கால் பண்ற மாதிரி நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும், கால் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கும், கரெக்டா அந்த கால் வரும். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது மாதிரி இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை Law of attraction மூலமா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்மளாலேயே உருவாக்கி கொண்டு வர முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி நம்மளோட ரிலேஷன்ஷிப் கோலையும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். லவ் ரிலேஷன்ஷிப்ல எப்பவும் ஏதாவது ஒரு காரணத்தை பிடிச்சு உங்க பார்ட்னர் கூட சண்டை போட்டுட்டு இருக்காம அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட உங்க லவ்வை ஷேர் பண்ணும்போது உங்க ரிலேஷன்ஷிப்பை பாசிட்டிவா அப்ரோச் பண்ண முடியும். அப்புறம் உங்க வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா மூவ் ஆகும். Law of attraction மூலமா நம்மளோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல நிறைய நல்ல மாற்றங்களை நம்மளால கொண்டு வர முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல எதுவுமே உடனே நடக்காது. ஆனா இதுக்கான வேலைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ப்ரொஃபஷனல் லைஃபை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலைக்கு அதிக சம்பளம் எதிர்பார்க்கிறோம் அல்லது ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா அது உடனே நடக்காது. அதுக்கு முதல்ல நம்மளோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும், நம்மளோட திறமையை வளர்த்துக்கணும். உங்களோட அதிக சம்பளத்துக்காக அல்லது ப்ரமோஷனுக்காக ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும். இதையெல்லாம் சரியா செய்யும் போது நம்ம நினைச்சதும் நிச்சயம் நடக்கும். ஓகே, இது ஆட்டோமேட்டிக்கா நடக்கக்கூடிய டைம்ல நடக்கும். இதுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்க உங்களுடைய லைஃப்ல உணர போறதே கிடையாது. இது மாதிரி இன்னும் சில நம்முடைய கையையும் மீறி நடக்கக்கூடிய விஷயங்கள் அது பாட்டுக்கு தான் நடக்கும். ஆனா நம்முடைய எண்ண அலைகளை வச்சு, எண்ண ஓட்டங்களை வச்சு கண்டிப்பா லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்ம செயல்படுத்தி காட்ட முடியும். இப்படி லா ஆஃப் அட்ராக்ஷனை பாசிட்டிவா யூஸ் பண்ணும்போது நம்ம எதிர்காலத்துல நிறைய நேர்மறையான மாற்றங்கள் நடக்கும். இதே மாதிரி தான் நம்மளோட ஃபினான்சியல் லைஃப்லையும் மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு முன்னாடி இருந்தே சின்ன சின்ன அடிகளை எடுத்து வைங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க அதிகமான பணம் சம்பாதிக்க போறீங்க, multiple stream of income create பண்ண போறீங்க, நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்பீடா குயிக்கா மானிட்டைஸ் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய மைண்டுக்குள்ள அந்த ஒரு அட்ராக்ஷனை கொண்டு வந்துகிட்டே இருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு அதை நிகழ்த்தி காட்டும். லா ஆஃப் அட்ராக்ஷனை பிராக்டிஸ் பண்றதுக்கு தேவையான சில டிப்ஸ் பத்தி இப்ப பார்க்கலாம். உங்க தாட்ஸ் அண்ட் திங்கிங் என்ன மாதிரி இருக்கணுமோ அதை தொடர்ந்து எழுதி பாருங்க. இல்லனா அதை உங்க மனசுக்குள்ள அடிக்கடி சொல்லி பாருங்க. நான் எப்பவும் பாசிட்டிவா இருப்பேன் அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்களே அடிக்கடி சொல்லிக்கோங்க. நீங்க எப்பயாதும் தவறான விஷயத்தை யோசிச்சா அதை உடனே நிறுத்திட்டு நல்ல விஷயங்களை பத்தி மட்டும் யோசிங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் திங்ஸ்ல இருந்து வெளியில வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல எண்ணங்களை வளர்த்துக்க ரொம்பவே உதவியா இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே உங்களோட இலக்குல மட்டும் கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் மென்டாலிட்டியை எப்பவும் மெயின்டைன் பண்ணுங்க. இப்ப நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய மாற்றங்கள் பிரசன்ட் டே லைஃபுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட ஃபியூச்சர் லைஃபுக்கும் தான் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்டெப்ஸை எடுங்க. பாசிட்டிவ் செல்ஃப் டாக்கை டெவலப் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களை நீங்க எப்படி பில்டு பண்ணிக்க நினைக்கிறீங்களோ அப்படியே மாறுறதுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி உங்களை பத்தின செல்ஃப் டவுட் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது கூட போராடுறதுலயே உங்களோட வாழ்க்கை மொத்தமும் வீணாகிடும். லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ண கத்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும். அதுக்கு முதல்ல உங்க தாட்ஸை பாசிட்டிவா மாத்துங்க. இதை உங்க லைஃப்ல பிராக்டிஸ் பண்றதுக்கான முயற்சியை எடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தி இன்னும் டீப்பா தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் சஜஸ்ட் பண்ண குக்கு எஃப்எம் உடைய ஆடியோ புத்தகத்தை மறக்காம கேளுங்க. அண்ட் இந்த புத்தகம் மட்டும் இல்லாம இன்னும் ஆயிரக்கணக்கான Self improvement, இன்னும் மத்த நீஷ்லயும் நிறைய புத்தகங்கள் அப்படின்றது ஆடியோ புக்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நான் பர்சனலாக கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நீங்களும் மறக்காம இப்போ குக்கு எஃப்எம்ல இணைஞ்சிடுங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். Thank you. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். Bye, take care.